படத்தை பயன்படுத்தி எக்ஸ் டிகிரியின் கோண மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதனுடைய டிகிரி என்னன்னு தானே கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே வந்து நமக்கு 130 டிகிரி தெரியும். இது வந்து ஒரு நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கா? நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. அப்போது அதனுடைய நேர்கோட்டில் அமையும் கோண மதிப்பு எவ்வளோ இருக்கும்? 180 டிகிரி. மிகை நேர்விருப்பு கோணமாக இருக்குமா? இங்கே வந்து 130 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த டிகிரி என்னன்னு கண்டுபிடிக்கணும். இது வந்து ஒய் டிகிரின்னு எடுத்துப்போம். இப்போ ஒய் நமக்கு வந்து ஆட் பண்ணால் 180 வரணும். ஒய் டிகிரி ப்ளஸ் 130, இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 180 வரணுமா? 180 வரணும். அப்போது y equal to 180 minus 130 degree. அப்போ y equal to நமக்கு எவ்வளோ டிகிரி கிடைக்கும்? 50 டிகிரி. அப்போ இதனுடைய கோண மதிப்பு வந்து 50 டிகிரி. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இது வந்து ஒரு செங்கோண முக்கோணமா? செங்கோண முக்கோணம். இங்கே வந்து எக்ஸ் டிகிரியோட மதிப்பு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து செங்கோணத்தால் இந்த கோண அளவு வந்து 90 டிகிரி. இப்போ இது எக்ஸ் டிகிரியோட வேல்யூ தானே கேட்டிருக்காங்க. இது 50 நமக்கு தெரியும். அப்போது 90 ப்ளஸ் 50, முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதல் என்ன வரும்? 180 டிகிரி வரும். இப்போ x degree equal to 180. இந்த மூணு கோண மதிப்பு கூட்டினா 180 டிகிரி வரணும். X degree equal to 180 minus 90 plus 50 140 equal to இந்த பக்கம் வந்தால் 1 minus 140 degree. அப்போ x degree equal to 40 degree. அப்போ எக்ஸ் டிகிரியின் கோண மதிப்பு வந்து 40 degree. Option B 40 degree.